ஓம் விக்னேஸ்வராய நமக. நம்ம குலதெய்வதாமணியப்ப சுவாமி நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். எவரையும் எளிதில் கணிக்கக்கூடிய வல்லமை, நிதானம், அதே நேரத்தில் தன்னுடைய காரியமாகிறதுக்காக நெளிந்து வளைந்து அதே நேரத்தில் காரியம் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்துக்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். முதல்ல அந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிரதோஷம் வருகிறது. எப்பயுமே கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி கரிநாள். அது போக சுவாமியே சரணமையப்பா சகல ஐயப்ப பக்தர்களும் விரதம் இருக்கிறதுக்கு மாலை அணியக்கூடிய துவக்க நாள் அந்த கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி. அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி அமாவாசை தேதியும், கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் வருகிறது. இந்த கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி மகாபரணியும், 17ஆம் தேதி திருக்கார்த்திகையும், 18ஆம் தேதி பௌர்ணமியும் வருகிறது. இந்த மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும், 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான சுப நாட்களாக வருகிறது. அடுத்து பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசம்னாலே சுபமூர்த்த நாட்கள்னு சொல்லி பேரு, சுபமங்கலமான மாசம். அதுல இந்த மாசத்துல 9 சுபமூர்த்த நாட்கள் வருகிறது. அதன்படி பார்க்குறப்ப இந்த மாசம் 7ஆம் தேதி, 11ஆம் தேதி, 14, 15, 22, 24, 25, 28, 29 ஆகிய இந்த நாட்கள் எல்லாம் இந்த மாதத்தின் சுபமூர்த்த நாட்களாக வருகிறது. விருச்சிகராசி இந்த மாசத்துல 20ஆம் தேதியும் 21ஆம் தேதியும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருகிறது. அந்த நாட்கள்ல கொஞ்சம் நிதான மனோபோக்கு கடைபிடிச்சு நடந்துக்கு. இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிரகம் சாதகமாக இருந்தால் பலன்களும் சாதகமா இருக்கும். இந்த மாசத்துல விருச்சிக ராசியில உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோடு ஜீவனாதிபதியாகிய சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். இது ரொம்ப பெரிய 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 பிளஸ் பாயிண்ட். ஏன்னா உத்தியோகத்தின் மூலமாக வரக்கூடிய காசு இருக்கு பார்த்தீங்களா, அதான் நமக்கு உண்மையிலே சூப்பரா இருக்கும். அதன்படி பார்க்குறப்ப இந்த மாதம் உங்களுக்கு சூரிய செவ்வாய் சேர்க்கை சுப யோகத்தை நிறைய கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப துவக்கம்னே நல்லா இருக்கு. அடுத்து இந்த நான்காம் இடத்துல கும்பராசியில சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றார். பாக்கியஸ்தானத்துல தனாதிபதியாகிய குரு பகவான் உச்சத்துல அமர்ந்திருக்கின்றார், உச்சராசியில் அமர்ந்திருக்கின்றார். அது ஒரு யோகமான விஷயம். அதற்கடுத்து சூரியனுடைய வீடாகிய சிம்மராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரய ராசியாகிய துலராசியில புத பகவானும் அவரோட சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் நமக்கு நன்மை தருமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அது இதை விட உங்களுக்கு நன்மை தரப்போகுது. ஏன்னா இந்த மாசம் 11ஆம் தேதி ஏழாம் இடத்ததிபதியாகிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியில வந்து அமர்கிறார். அதே போல 20ஆம் தேதி லாபாதிபதியாகிய புத பகவான் வந்து அமர்கின்றார். அதே 20ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு தனஸ்தானத்துக்கு போறார். இது வந்து மகா யோகம், மகா பாக்கியம். அதனால கிரக மாறுதலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. பொதுவா பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இந்த சூரியன் செவ்வாய் இணைவு உங்கள் ராசியில உட்கார்ந்து இருக்கிறது மகா யோகம். எவ்வளவுதான் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றலே அந்த சூரியன் செவ்வாய் தான் தருவாங்க. அரசு, மத்திய அரசு, மாநில அரசு அப்படிங்கிற மாதிரி அந்த பலன் அது அரசியலுக்கு போறப்ப அது ஏகப்பட்ட பிரச்சனை வரப்போது, அது விட்டுரும், நமக்கு வேண்டாம். உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு மகாபலனை தரப்போகிறது. ஒண்ணு. அதுக்கடுத்து ரொம்ப லாபம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தொழில் வியாபாரம் இது வந்து உங்களுக்கு இந்த மாசம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜீவனாதிபதியே உங்க ராசியில உட்கார்ந்துருக்கப்ப ஜீவஸ்தானத்துக்கு பஞ்சமே வராது. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை செய்வீர்கள். தொழிலாளர்களாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். உத்தியோக அதே கூட வியாபாரம் பண்றவங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக பலன்கள் கிடைக்கும். வியாபார அபிவிருத்தி கிடைக்கும். இதெல்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். நான் முதல் சொன்ன மாதிரி பாக்யாதிபதியாகிய பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறது தனாதிபதி, அவர் இன்னும் தனபாக்கியங்களை தருவார். அதனால காசு பணம் ஃப்ளோட்டிங் மணி மாதிரி வந்து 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 நிறைய போகும். அதுல நீங்க இந்த கடன், அது சார்ந்த விஷயங்கள், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது, இதெல்லாம் சரியா நடத்திட்டீங்கன்னா பலன்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த பலன்களை நீங்கள் அனுபவிங்க. குடும்ப ரீதியாக, குடும்ப உறவுகள் ரீதியாக உங்களுக்கு மங்கள யோகங்கள் கிடைக்க போகிறது. சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப மங்கள யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதுலயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா மனம் விரும்பிய ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சுபமங்கள யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம் கிடைக்கிற வாய்ப்பு, குழந்தைகளுக்கு கல்வி வந்து இந்த மாசத்துல வந்து பெரிய லெவல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சுபமான மாதமாக அமையப்போகிறது. அடுத்து மிக முக்கியமான விஷயமே பெண்களுக்கு தான். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா 7ஆம் இடத்தேதி சுக்கிரன் வந்து இந்த மாசம் 11ஆம் தேதி உங்கள் ராசியில வந்து உட்கார்றப்ப கணவன் உங்கள் கட்டுக்குள் அல்லது நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கிற அளவுக்கு அவருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆலோசனையும் சேர்ந்து மங்களகரமான நிகழ்ச்சி, குடும்பத்துக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், தனி குடித்தனம் போற அளவுக்கு வாய்ப்புகள், அல்லது வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், வீட்டுல வந்து ஒரு சுப நிகழ்ச்சி கிடைக்கிற வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாசத்துல பெண்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. குழந்தைக்கு லாபம், குழந்தைகளால் லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாசத்துல உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தியும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரே விஷயம் என்னன்னா, இந்த ராஜ உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆக போது, அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உடல் சார்ந்த விஷயங்களில் தயவு செய்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா தேவையில்லாத உணவுகளை தயவு செய்து உட்கொள்ளாதீர்கள், தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாதீங்க. கடன், நோய், வம்பு வழக்குகள் வந்து இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து நீங்க கவனமா இருந்தீங்கன்னா கைவிட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அது உங்களை போட்டு அமுக்கும். அதனால இந்த மாதம் வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. உடல் சார்ந்த விஷயங்களில் சற்று அதிகமாக கவனம் செலுத்துங்கள். பலன்கள் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப மகாபரணியில தீபம் ஏற்றுங்க, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, அண்ணாமலையாரை வழிபாடு பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே ஐயப்ப சுவாமியோட மாசம், அதனால ஐயப்ப தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.